செல்லக்குட்டீஸ், இந்த கரையான் புற்று பற்றி நான் வீடியோ போட்டதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு காலே பண்ணி ஒரு சிஸ்டர் கூட பேசினாங்க. ஐயோ சிஸ்டர், இது பாம்பு புற்றுன்னு தான் நாங்கள் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தோம், இது பாம்பு புற்று இல்லையா கரையான் புற்றா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க, பாம்பு மண் எடுத்துகிட்டு போய் இப்படியெல்லாம் கட்டாது, கரையான் தான் பார்த்தீங்கன்னா. இதை வந்து நான் கண்ணாலே பார்த்துருக்குறேன். குட்டி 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 மண் கொண்டு வந்து வச்சு, வேணால் ஒரு லாங் வீடியோ போடுறேன். மண் வந்து ஃபைன் அந்த பவுடர், அது மாதிரி ஒரு ஃபைன் பவுடர் நீங்கள் பார்த்துருக்க முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை தான் ஃபேஷியலுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னேன் நான். அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லி நிறைய காஸ்மெட்டிக்கு அந்த இது விற்பனை செய்கிறாங்களா அவங்களே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆனால் வீடியோ கிளிப்ஸ் வந்து அதுக்கு ஆதாரமாக கேட்டால் நான் வேணால் இனிமேல் எனக்கு ஃபீடில் வரும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கரையான் புற்று தான், பாம்பு புற்று கிடையாது. கரையான் ஃபுல்லாக இதில் வந்து ஃபுட் எடுத்து கொண்டு போய் வச்சுக்குவோம். இதை வந்து பாம்பு உள்ளே போய் அந்த கரையானை சாப்பிட்றதுக்கு போகும், அதுதான் வந்து பண்ணுமே ஒழிய இது பாம்பு புற்று கிடையாது, இது கரையான் புற்று தான். கரையான் கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடும். அதுக்கப்புறம் எப்பயாவது பாம்பு உள்ளே போயிருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரில. இல்லை வாழையடி வாழையாக அப்படியே பாம்புனா இப்படி புற்று இருக்கும்னு காமிச்சதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு தெரில. என் கண்ணார பார்த்துருக்குறது இது கரையான் புற்று தான். இதில் கரையானை சாப்பிட்றதுக்கு பாம்பு போகும், அவ்வளோதான்.